பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தனது கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
4 பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தா அதிமுக 10 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கணும். Sengottaiyan
34 இடங்களை வெற்றி பெற முடியும் சொல்லியிருக்காரு Sengottaiyan.
வெற்றி பெற்றிருக்கலாம். தொடர்ந்து இது வந்து நாங்க 6 அமைச்சர்கள் நேரடியாக சந்தித்து அதை அவர்கிட்ட சொன்னோம். அவர் எடுத்துக்கிட கேட்டுக்கிட்டதுக்கு தயாராக இல்லை. தற்போது வரை செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை எப்படி?
இது வந்து அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம். இதுல வந்து நாம் பேசுவது அது சரியாக இருக்காது.
நீங்க அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில உங்க கூட்டணியில் இருக்காங்க, ஒருங்கிணைக்கான முயற்சியை நீங்க செய்வோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இத உங்களுடைய வாய்ஸா இப்ப செங்கோட்டையன் பேசுறாரா? பாஜகவுடைய வாய்ஸா செங்கோட்டையன் பேசுறாரா?
யாருடைய வாய்ஸும் யாரும் பேச மாட்டாங்க. அவங்கவுங்க சொந்த வாய்ஸ் இருக்கும், அந்த வாய்ஸ்ல தான் அவங்க அவங்க பேசுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இதுவரைக்கும் ஒன்னா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க. அவங்களுடைய கருத்தை பேசுறாங்க, அது அவங்களுக்குள்ள பேசி முடிக்க வேண்டியது.
இல்ல, இப்போ அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, கடந்த தேர்தல் கிட்டத்தட்ட வந்து 2019 இருக்கட்டும், 21 இருக்கட்டும், 24 ஆகிய தேர்தலுக்கு முழுக்க தோல்விக்கு காரணம் வந்து எடப்பாடி தான். இப்போ ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பா டிடிவி தினகரன்ல சேர்த்திருக்கலாம், ஓபிஎஸ் சேர்த்திருக்கலாம், sasikala அம்மா சேர்த்திருக்கலாம், இப்படி அவரோட இவங்கெல்லாம் சேர்த்திருந்தாங்கன்னா ஒட்டுமொத்தமா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து என்ன பொறுத்தவரையில எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இந்த திமுக ஆட்சியை நிச்சயமா அகற்ற முடியும்.